நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து இன்னொரு தோட்டம் கொத்தி ஆகுது. வீடியோ போய் தோட்டத்துக்குள்ளே என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. வீடியோக்குள்ளே போவாங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் கொத்தவரம் செடி வச்சுருக்காங்க. கொத்திட்டு இதெல்லாம் வந்து கொத்தவரம் செடி கிளம்பிடுச்சு, நல்லா பிஞ்சு வச்சிருச்சு. நல்லா பாருங்கள் நண்பர்களே, நல்லா பாருங்கள், பிஞ்சு வச்சிருச்சு. இதெல்லாம் களை கொத்தி விட்ருக்காங்க. களை கொத்தி விட்டுட்டு கொடி களை எடுத்துட்டுருக்காங்க. கொடி களை வெண்டி செடி, வெண்டி செடியெல்லாம் கொத்தி விட்டுட்டு இங்கே பாருங்கள், கொத்தி விட்டுட்டு ஏன்னா பிள்ளை இருக்குன்னு சொல்லிட்டு கொத்தி விட்றாங்க. கொத்தி விட்டுட்டு அப்படின்னா கொத்தி விட்டு மருந்து வைக்கிறாங்க. தண்ணி வைக்கணுமா, அதனால மருந்து வைக்கணுங்கிறாங்க. கொத்தி விட்டு மருந்து வச்சோன்னா தான் இப்போ வந்து எரு கொஞ்சம் கொஞ்சம் எரு வச்சு கொத்தி விட்ருக்காங்க. கொத்தி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி வச்சு ரெண்டு பாருங்க, கொடி களை எடுத்துருக்காங்க. எப்படி கொடி களை எடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதான் கொடி களை கொத்தி எடுத்துகிட்டு எடுத்துருக்காங்களா? கொத்தி முடித்தோடனே இவங்க வந்து மருந்து வச்சு தண்ணி கட்டணும். இதுமாரி தண்ணி கட்டும்போது தண்ணி நிற்கக்கூடாது. தண்ணி இல்லைன்னா வெயில் அடிக்கிற வெயில் கன்று செத்துடும். தண்ணி ஒன்று வடிஞ்சிடணும். அதுமாரி இந்த ஒரு வாய்க்கால் விட்டுருக்காங்களா, இதுமாரி பண்ணணும். பாருங்கள், நல்லா இருக்கா? எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள். இதேமாரி எல்லோரும் வந்து செய்ய வேண்டிய முறையை கரெக்டாக செஞ்சோம்னா கண்டிப்பாக ஈல்டு எடுக்கலாம். ஏன்னா இயற்கை முறையில் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதே மாதிரியே பண்ணுங்கள். நம்மளும் என்றைக்கும் விவசாயம், தோட்டக்கலை எல்லாத்துலேயும் வெல்வோம். விவசாயத்தில் என்றுமே என்றைக்கும் நல்லது தான் நடக்கும். அதேமாரி தான் எந்த செடி, எந்த கொடி, எந்த ஒரு இயற்கையாக எந்த ஒரு தக்காளி செடி ஏதாவது வச்சாலும், கத்திரி செடி, கொத்தமல்லி செடி எது வச்சாலும் நம்ம வீட்டுக்கும் உபயோகப்படும், கன்றையும் விற்றுக்கலாம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். MS media மீண்டும் உங்களை என்றென்றும் உங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.